வணக்கம் சார்.
ஆத்மா வணக்கங்கய்யா.
தென்காசி மாவட்டத்திலேருந்து வசந்தகுமார்.
வசந்தகுமார். ஆ, நல்லதுங்கய்யா, சொல்லுங்கய்யா, என்ன சந்தேகம் உங்களுக்கு?
சந்தேகம், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவின் திருமேனி செப்பல், தெளிவு குருவின் திருவுரு சிந்தித்தல் தானேன்னு சொல்கிறாங்க.
ஆமாம், ஒன்றையே சிந்திக்கிறதுக்காக இந்த இந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம அதுதான் இப்போ நம்ம இவ்வளோ நேரம் பேசிக்கிட்டு இருந்தோம் இல்லையா, இதுவே வந்து குருவுடைய தன்மை தான். இது குரு அப்படிங்கிறது வந்து என்னன்னா மனம்தான் குரு.
இந்த மனசில் நம்ம இந்த இதை பதி பதி ப பதிய வைக்கிறோம். நம்ம காலம் முடியுது. அடுத்த பிறப்பில் இந்த இதே குரு, இதே நம்ம அவர் சொன்ன வார்த்தை, அவர் கண்ட மேனி இதில் நமக்கு வருமா?
அதுதாங்கய்யா தெளிவு. வரிசை ஒன்றுன்னா சொல்லுங்களேன்.
தெளிவு குருவின் திரு திருமேனி கண்டல்.
தெளிவு குருவின் திருமேனி கண்டல். உங்களுடைய மனசை நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
மனசை கொண்டு தான் பேசிக்கிட்டு இருக்கோம்.
அது பேசுறது சரி, பார்த்துருக்கீங்களா?
ஆ இல்லை பார்க்க.
பார்க்கல, அது பார்க்கணும்.
ஆ
உங்கள் மனம்தான் குரு, அதை தெரிஞ்சுக்கணும்.
ஆ
ஏன்னா இங்கே ஐயா சுப்பிரமணிய சாமி அவங்க வந்து உங்களுக்கு வந்து உபதேசம் கொடுக்குறாங்க. இதுக்கு முன்னாடியே ஐயாவுடைய குரு, அதாவது எங்களுடைய குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகள் எங்களுக்கு வந்து வழி நடத்தினாங்க, எங்களுக்கு வந்து எல்லாமே சொல்லி கொடுத்தாங்க, உணர்த்தினாங்க. ஆனால் எப்படி உணர்த்தியிருந்தாலும் எப்படி சொல்லி கொடுத்திருந்தாலும் இவங்க வந்துட்டு ஒரு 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 அதாவது வார்த்தை முகமாக சொல்லி கொடுத்த ஒரு ஆச்சாரியர்கள் தான் இவங்க. ஆனால் உண்மையான குரு அப்படின்னு யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மனம்தான் குரு. நம்மளுடைய ஐயாவுடைய வாசகத்திலே அதை தான் போட்டிருப்பார், அன்பே சிவம் மனமே குரு அப்படின்னு. அப்போ எதுக்காக மனமே குரு அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார்? நான் குருன்னு தான் சொல்லியிருக்கணும் அவர். ஏன்னா இந்த ஆசிரமம் என்னுடையது, நான் தான் இந்த ஆசிரமத்தை ஸ்தாபித்தேன், அப்போ இங்கே நான் தானே குருன்னு சொல்லி சொல்லணும். இப்படி தான் பல இடங்கள்ல வந்து பல குருமார்கள் சொல்கிறாங்க, இங்கே குரு நான் தான், நான் சொல்கிறது தான் கேட்கணும், என்னுடைய வார்த்தை தான் வேத வார்த்தை, என்னுடைய வார்த்தை தான் இறைவனுடைய வார்த்தை, இப்படிலாம் சில சொல்கிற பல குருமார்கள் உண்டு நம்மளுடைய நாட்டிலேயே. ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு நான் குரு கிடையாது, உன்னுடைய மனம்தான் குரு அப்படின்னு ஏன் அந்த வார்த்தையை சொல்றாரு அப்படின்னா, அதுதான் நீங்கள் முதல்ல ஒரு வார்த்தை சொன்னீங்க பார்த்தீங்களா, குருவின் திருமேனி கண்டல் அப்படின்னு. அந்த குருவுடைய திருமேனியை தான் நம்ம காணணும், நமக்குள்ளவே காணணும்.
அப்போ வெளியே
அந்த மனம்தான் வந்து உங்களுக்கு உங்களுக்கு குருவா இருக்குது, குருவா ஆகுது. ரெண்டாவது இந்த மனம்தான் உங்களை இவ்வளோ நாளாக சீரழிச்சது. அதாவது கண்ட கண்ட விஷயங்களில் போய் நீங்கள் விழுந்து அதன் மூலமாக பல இன்னல்களுக்கு ஆளாகி பல துன்பங்களுக்கு ஆளாகி இதுலேருந்து நாம் எப்படி வெளிவர்றது அப்படின்னு சொல்லி உங்களுடைய மனமே யோசிச்சு, இல்லை இப்படி ஒரு நல்ல மார்க்கம் இருக்குது, இந்த மார்க்கத்துக்குள்ளே போனால் நம்ம நல்ல நிலை அடையலாம்னு இந்த மார்க்கத்துக்குள்ளே கூட்டிகிட்டு வந்தது எது? உங்களுடைய மனம்தான். அப்போ எல்லாத்துக்கும் உங்கள் மனம்தான் காரணமாக இருக்குது. உங்கள் மனம் வேணாம்னு சொல்லியிருந்தா நீங்கள் வந்திருக்க மாட்டீங்க. இங்கே யாரோ ஒருத்தர் சொன்னார் இங்கே போனால் நல்லது அப்படின்னு, அவர் சொன்னதை கேட்டுட்டு உடனே நீங்கள் வந்துடல, உங்கள் மனசுகிட்ட கேட்குறீங்க, அதை போகலாமா வேணாவா, போனாண்டா விடுறான், வேலை வெட்டியில் நாளைக்கு பார்த்துக்கலாம், முதல்ல இதை போய் பார்ப்போம், ஒரு நல்ல நிலைக்கு போகிறதுக்கு நம்ம வழியை பார்ப்போம் இந்த ஜென்மத்தில் அப்படின்ற உங்கள் மனம் சொன்னதால தான் நீங்கள் வந்தீங்க. அப்போ இந்த மனம் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறது யாருக்கு தெரியாது. இந்த மனம் வந்து எதோட உறவாடுது நம்மளுடைய உடம்புல அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மூச்சு காற்றோட உறவாடிக்கிட்டு இருக்குது. அதனால இதை வச்சு நம்ம அவங்க வந்து உபதேசம் கொடுக்குறாங்க. இந்த மூச்சு காற்றோட உறவாடி, இந்த ஜீவனோட உறவாடி, அதுக்கப்புறம் அம்பாலோட உறவாடி, அதுக்கப்புறம் ஆன்மாவோட நீங்கள் உறவாடும் போது இந்த மனம் எப்படிப்பட்டதுன்னு அப்போ உங்களுக்கு அந்த காட்சிக்கு தெரியுது உங்களுக்கு. அதுதான் குருவின் திருமேனி கண்டல்.
திருமேனி
அதை கண்டுட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பிறப்பு கிடையாது, முக்தி தான் உங்களுக்கு, மோட்சம் தான் உங்களுக்கு. அதனால தான் அதை பார்க்கணும்னு சொல்றது. அதை காட்டி கொடுக்கறது தான் இந்த மாதிரியான ஆசிரமங்களுடைய வேலை. ஐயாவுடைய வேலை அதுதான். உங்களை உங்களை காட்டி கொடுக்குறாரு. அவர் உங்களை காட்டி கொடுக்குறது அவருக்கு வேலை இல்லை. அவர் அவர் வந்து அவர் ஒரு வியாபாரி இல்லை, புரியுதுங்களா? அவர் ஒரு வியாபாரி இல்லை, அவர் ஒரு வாத்தியார் கிடையாது, காசு வாங்கி சொல்லி கொடுக்குற வாத்தியாரும் கிடையாது அவர். அவருக்கு இங்க என்ன வேலை? அவருக்கு நீங்க யாரு அப்படிங்கிறத காட்டி கொடுக்கறதும் அவருக்கு வேலை இங்க. அதுக்கு தான் அவர் உட்காந்துருக்காரு, வாங்கன்னு கூப்பிடுறாரு. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவர் என்ன பேசினாரு, போறதுக்குள்ள எவனையாவது நான் கொடுத்துட்டு தான் போவேன்றாரு அவர். எவனையாவது உருவாக்கி விட்டுட்டு தான் போவேன், நான் சும்மா போக மாட்டேன் நான் அப்படின்னு சொல்றாரு. அவர் ஏன் எதுக்காக அவருக்கு அந்த மாதிரியான தாட்டு வருதுன்னா, அவருக்கு இட்ட கட்டளை, அவருடைய குரு அவருக்கு இட்ட கட்டளை அது. அந்த கட்டளை நிறைவேற்றிட்டு போகிறது அவருடைய வேலை. இப்போ அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மனம் தான் குரு. இந்த மனத்தோடைய தன்மையை தரிசனமாக காண்றது தான் திருமேனி கண்டல். அடுத்த வார்த்தையை சொல்லுங்க.
தெளிவு குருவின் திருமேனி செப்பல்.
ஆமாம், அதுதான். அது ரெண்டும் எல்லாமே ஒரே இதுதான். தெளிவு குருவின் திருமேனி செப்பல் அப்படின்னா நீங்கள் கண்டுட்ட இந்த மனத்தின் மூலமாக அடைஞ்சீங்க இல்லையா, இந்த இந்த ஆற்றலை நீங்கள் உணர்ந்தீங்க இல்லையா, இந்த உணர்ந்த ஆற்றலை நீங்கள் வெளியில சொல்லணும். இப்போ தான் அது ஐயா சொல்லிட்டு இருக்காரு. இப்போ அவர் உணர்ந்ததை இப்போ செப்பி செப்புதல் அப்படின்னா சொல்லுதல்னு அர்த்தம். அந்த செப்பு அப்படின்ற வார்த்தை தெலுங்கு போயிருச்சு, அது நம்மள்ட்ட இருந்து அவங்க களவாடிட்டாங்க, நம்ம விட்டுட்டோம் அந்த வார்த்தை. இப்போ சொல்லுன்னு ஆக்கிட்டோம் நம்ம. அந்த செப்புதல் அப்படிங்கிறது தூய தமிழ் அது. அப்படி க கண்ட திருமேனி கண்ட அந்த காட்சியை, என்னுடைய அந்த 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 இறை காட்சியை, அந்த ம அந்த மனசனுடைய காட்சியை, சுரூபத்தை நான் பல பேருக்கு சொல்லி அவங்களையும் அந்த நிலைக்கு எடுத்துட்டு வர்றது. இதுக்கு தான் வந்து செப்புதல் அப்படின்னு சொல்றது. அடுத்த வார்த்தை சொல்லுங்க.
தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல்.
தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல். இது முன் இந்த வார்த்தை முன்னாடியே வரணும், ஆனால் பின்னாடி போட்டு வச்சிருக்காங்க அதை. அப்போ அந்த மனசு சொல்றதை நீங்கள் நல்ல விஷயங்கள் சொல்றதை கேட்கணும். நீங்கள் மனம் சொல்றதை நல்ல விஷயங்கள் சொல்றதை கேட்கணும். அப்படி கேட்டதால தான் நீங்கள் வந்திருக்கீங்க. தொடர்ந்து அது என்ன சொல்லுதுன்னு கேட்டுக்கிட்டே வாங்க.
அது நல்லதே சொல்லுதா இல்லை கெட்டதே சொல்லுதான்னு பாருங்க. கெட்டது சொல்லுச்சுன்னா அதை ஒதுக்கிருங்க. தொடர்ந்து நல்லது சொல்லுதுன்னா அதை வந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் உயர்ந்த நிலைக்கு போக முடியும். எல்லாமே உங்களுக்குள்ளதான். இது வெளியில் எதுவுமே வச்சது வச்சது கிடையாது. ஞானிகள் பேசுவது எந்த விஷயமுமே வெளி விஷயம் பேச மாட்டாங்க. நல்லா தெரிஞ்சுக்கணும். அவங்க எந்த எந்த மாதிரியான வார்த்தைகள், சில வார்த்தைகள் வெளி வெளி வார்த்தைகள் மாதிரி தெரியும். அன்னையிட்ட தீ அடி வயிற்றிலே, முன்னையிட்ட தீ முப்பற்று முப்புறத்திலே, பின்னையிட்ட தீ தென் தென்னிலங்கையிலே, யானை மிட்ட தீ மூழ்க மூழ்கவே என்பார். அப்போ அங்கே அந்த இடத்துல இலங்கையை வலிச்சிரு வலிச்சிருப்பாரு அப்படின்ற மாதிரி காட்டியிருப்பாருங்க. இலங்கைக்கும் அந்த வார்த்தைக்கும் சம்பந்தமே கிடையாது. இலங்கைக்கும் அந்த வார்த்தைக்கும் சம்பந்தமே கிடையாது. தென் இலங்கைன்றது நம்ம உடலுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு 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 இடம், முக்கியமான இடம் அது. ஆனால் நம்மளை அவங்க அப்படிதான் குழப்புவாங்க. அப்படி குழப்பி எதுக்காக நம்மளை அப்படி அவங்க அப்படி குழப்புறாங்கன்னா, இது எப்படியாவது இவன் வந்து கண்டுபிடிச்சி இதை வந்து அவன் வந்து தெளியணும் அப்படின்றதுக்காக. அம்மா புணமா படுத்து கிடக்குறான், அவளுக்கு வந்து நான் தீ மூட்டணும். அந்த நேரத்தில் எதுக்கு மகாபாரத ராமாயணம் பேசுவார்? யாராவது பேசுவாங்களா? அப்படி யோசிக்கணும் நம்ம. அந்த நேரத்தில் போய் அவர் எப்படி ராமாயணம் பேசுவார்? தென்னிலங்கைக்கு ஏன் போறாரு அவர்? அவர் அதுக்கெல்லாம் போகல. அவர் இப்படி தான் பா பா எல்லா பாடல்களுமே எல்லா விஷயங்களுமே உள்ளார்ந்த விஷயங்களாக தான் இருக்கும். வெளி விஷயங்கள் எதுவுமே இருக்காது. அதனால நம்ம அப்படி தான் பார்க்கணும். எல்லாத்தையுமே நம்ம உள்ளுக்குள்ளே இருக்கிற விஷயங்களை தான் தேடணுமே தவிர இதை வெளியில் போய் தேடுறதுல தேடுனா கிடைக்கவும் கிடைக்காது. உங்களுக்கு உங்களுக்கு விடையே கிடைக்காது. இப்போ உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயங்களை பேசினா தான் உங்களுக்கு விடை கிடைக்கும். ஏன்னா வெளியில் இது கிடையவும் கிடையாது. இது அதனால தான் எல்லாமே உள்ளுக்குள்ளவே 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 விடை சொல்கிறது காரணம். ஆனால் இது உள்ளுக்குள்ளே சொல்லப்பட்ட ஒரு தாரக மந்திரம் தான் இந்த இந்த வார்த்தை. சொல்லுங்கய்யா,
அடுத்த சாமி, நம்ம வீட்டில் இருக்கையில்
கொஞ்சம் சவுண்டில் பேசுங்க, அவங்களுக்கு கேட்கலையா?
நம்ம வீட்டில் மற்ற இடத்துல வேலை செய்கிற இடத்துல இருக்கையில் ஒரு மனநிலையில் இருக்கும்.
ஆ,
இங்கே ஆசிரமத்துக்கு வந்தால் ஒரு மன ம- மனநிலையில் இருக்கும். அது என்ன காரணம்?
வீட்டில் இருக்கும்போது நம்மளுடைய மனம் வந்து எதை நோக்கி இருக்கோ அதை நோக்கி தான் இருக்கும். வீட்டில் இருக்கும்போது ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான காரணம் இருக்குது. ஒரு காரணம் வந்து நம்ம அங்கே ஒரு அஞ்ஞானியாக இருக்கிறோம், வீட்டில் சாதாரண மனுஷனாக இருக்கிறோம். அப்போ சாதாரண மனநிலை அங்கே நமக்கு இருக்குது. மேலும் வந்து நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு விதமான அந்த மனக்கட்டமைப்பில் தான் இருப்பாங்க. எல்லாருக்கும் ஒரே மாதிரி மனக்கட்டமைப்பு கிடையாது. புருஷனுக்கு ஒரு மாதிரி, முன்னாடிக்கு ஒரு மாதிரி, பிள்ளைக்கு ஒரு மாதிரி, இப்படி தான் இருக்கும். இப்போ ஒரு குடும்பமாக இருக்கும்போது இவங்களுடைய அந்த எண்ண அலைகள் பூரா நம்மளை வந்து ஒரு சாதாரண நிலைக்கு எடுத்துகிட்டு வந்துடும். அது ஆட்டோமேட்டிக்காக. ஆமாம், அப்படி தான் ஆகிடும். அப்போ அந்த இடத்துலையே கூட சரி, கொஞ்சம் நல்ல பாடம் பண்ணுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இருந்தாலும் தன்னுடைய தன்னுடைய தன்மையிலிருந்து விலகாமல் இருப்பாங்க.
இப்போ ஐயா இருக்காரு, நம்மளுடைய குரு பிரம்மஸ்ரீ வணக்கத்துக்குரிய பெருமதிப்புக்குரிய நித்யானந்த சுவாமிகள். அவரை நினைச்சா நம்ம கண்ணீர் வரும். அந்த மாதிரியான ஒரு உத்தம உயர்ந்த மகான உலகத்திலே பார்க்க முடியாது. காரணம் என்னன்னா, அந்த மாசத்துல ஒரு நாள் ஆசிரமத்துக்கு வந்துடுவாங்க, ஒரு நாள் இல்லை ரெண்டு நாள் இருப்பாங்க. ஆசிரமத்துக்கு வந்துட்டாருன்னா, இப்போ நீங்க சொல்றீங்களே ஆசிரமத்துக்கு வந்தால் ஒரு மாதிரி இருக்கு, வீட்டுக்கு வந்தால் ஒரு மன ஒரு மனநிலை ஒரு மாதிரியா இருக்குன்னு, அவர் அந்த மாதிரி அந்த மாதிரி ஆயிடும், அவரே அப்படி தான் ஆயிடுவார். ஆசிரமத்துக்கு வந்துட்டாருன்னா ஒரு மிலிட்ரி மேன், மிலிட்ரி அதாவது மிலிட்ரி மேன் மாதிரி இருப்பார், அதாவது ஒரு ஒரு கமாண்டர் மாதிரி இருப்பார், ஒரு சோல்ஜர் மாதிரி இருப்பார், அப்படி டைட்டாக இருப்பார். ஆனால் ஆக்சுவலாக அவர் வந்து அவ்வளோ டைட்டான ஆளா, ரொம்ப ஒரு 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 கோபமான ஆளானா கிடையாது. ரொம்ப ரொம்ப ஒரு சென்சிட்டிவான ஒரு மனுஷன், ரொம்ப ஒரு இரக்க சுபாவம் அதிகம் அவருக்கு. எதனா ஒன்று பார்த்துட்டு அவர் கண்ணுக்கு முன்னாடி தப்பான காரியம் நடந்தால் கண்ணீர் வந்துடும் அவருக்கு. அந்த அளவுக்கு இலகிய மனம் கொண்டவர். ஆனால் ஆசிரமத்தில் அப்படி குரு இல்லையா அவரு, அதனால அப்படிதான் இருப்பார். ஆனால் அதே அதே குரு வீட்டில் எப்படி இருப்பார்னா ஒரு சராசரி மனுஷன் மாதிரி தான் இருப்பார். எல்லாரையும் மருமகளை கிண்டல் அடிப்பார், மகனை கிண்ட மகன்கிட்ட பேசுவார், பே பேரன் பேத்திகிட்ட நல்லா பேசுவார். ஒரு தாத்தா எப்படி பேசுவாரோ, ஒரு மாமனார் எப்படி பேசுவாரோ, ஒரு அப்பா எப்படி பேசுவாரோ அப்படி தான் இருப்பார், சாதாரணமாக இருப்பார். அதே சமயத்தில் நம்மளை மாதிரி சீடர்கள் வீட்டுக்கு போகிறோம், உட்காந்து ஏதாவது ஒன்று கேட்குறோன்னா அப்படியே மாறிடுவார், அப்படியே மாற்றிப்பார். தன்னை தன்னை மாற்றி உயர்ந்த குருவாக மாறுவார். அந்த இடத்துல மாறி பல விஷயங்கள் கொட்டுவார். கொட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம கொஞ்ச நேரம் டீ சாப்பிடுப்பா, காஃபி சாப்பிடுப்பான்னு திருப்பி பழைய சகஜ நிலைக்கு வருவார். இது மாதிரி ஆற்றல் வந்து பெரிய மகான்களுக்கு, அதாவது உயர்ந்த நிலைக்கு போனவங்களுக்கு இது கிடைக்கும். அது இப்போ நம்மளை மாதிரி ஆட்களுக்கு என்ன ஆயிடுவோம்னா, வீட்டில் இருந்தால் அப்படியே சப்பானி மாதிரி ஆயிடுவோம். ஒன்றுமே அதாவது சொல்லுவாங்களே, பன்றியோட சேர்ந்த பன்றியும் எப்படி ஆயிடும், அப்படிதான் ஆயிடுவோம் நம்ம. ஏன்னா நமக்கு அந்த அனுபவம் இன்னும் வரல, முழுமை பெறல நம்ம. ஆனால் இங்கே வரும்போது ஏன் நம்ம நம்மளுடைய மனநிலை மாறுது, உயர்ந்த நிலைக்கு போகுது அப்படின்னா, இங்கே வந்து என்னன்னா, இங்கே வந்தோடனே அந்த கேட்டு வரைக்குமே உங்கள் குடும்ப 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 நினைவுகள்லாம் இருக்கும் உங்களுக்கு. இந்த கேட்டை விட்டு உள்ளே வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு குடும்பம்னு ஒன்று இருக்கானே உங்களுக்கு மறந்து போயிடும். அந்த மாதிரியான ஒரு இடம் இது. ஏன்னா இங்கே வந்து பாடம் பண்ணுற இடம், பயிற்சி பண்ணுற இடம், மனசை ஒருநிலைப்படுத்துகிற இடம், மேலும் நம்மளுடைய ஐயா குரு வாழ்கிற இடம் இதுதான். இவர் ஆசிரமம் வேற, வீடு வேறெல்லாம் இல்லை ஐயாவுக்கு. ஐயா இங்கேயே பாடம் பண்ணுவார், இங்கேயே படுத்துப்பார், இங்கேயே தான் அவர் வாழ்க்கை வாழ்கிறாரு. அதனால இந்த இடம் வந்து தனித்த ஒரு இடமா மாறும். நீங்கள் இதுக்குள்ளே வந்துட்டீங்கன்னா உங்கள் நினைவெல்லாம் மறந்துடும்.
மேலும் இங்கே இருக்கிற நல்லடியார்களோட சேர்றோம் இல்லையா? வீட்டில் இருக்கிறவங்க நல்லடியார்கள்னு சொல்ல முடியாது. பொண்டாட்டியோ பிள்ளையோ நல்லடியார்கள் கிடையாது. இங்கே வந்தவங்க தான் நல்லடியார்கள். இவங்கெல்லாம் ஒரே நோக்கத்தில் வந்திருக்காங்க. அப்போ நீங்களும் அதே நோக்கத்தில் வர்றீங்க. அப்போ அந்த நோக்கமும் நோக்கமும் இணையும் போது உங்களுக்கு ஒரு உயர்ந்த நோக்கம் அங்கே ஏற்படுது. பத்து ரூபா கூட இன்னொரு பத்து ரூபா சேர்ந்துச்சுன்னா இருபது ரூபாய் ஆகுது இல்லையா? ஆனால் வீட்டில் அப்படி கிடையாது. இருக்கிற பத்து ரூபாயும் காலி பண்ணிடுவானுங்க. அதனால தான் அப்படி ஆயிடுறது வீடு வந்து. இங்கே வந்து அப்படி ஆகாது. இங்கே பெருகும். இங்கே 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 பெருக்கிட்டு போனது வீட்டில் போனால் புஷ்ஷுன்னு ஆகிடும். ஆனால் இது உயர்ந்த நிலைக்கு நீங்கள் போயிட்டீங்கன்னா வீட்டில் இருந்தால் கூட நீங்கள் நல்ல நிலையில் இருக்க முடியும் உங்களால். அதனால் அதை நோக்கி பயணம் பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்ல நிலைக்கு போக முடியும்.